கழகத்தின் மக்கள் சந்திப்பு நடைபெற்ற வேலுச்சாமிபுரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் உரையாற்றிக் கொண்டிருந்த போது தடையில்லாத மின்சாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. அனைத்து புகைப்படங்களிலும் சம்பவம் நடைபெற்ற போது தெருவிளக்கு மற்றும் கடைகளில் வெளிச்சம் இருப்பது தெளிவாக தெரிகிறது. எனவே உரையாற்றிக் கொண்டு இருக்கும்போது மின்தடை ஏற்பட்டது என்பதை திட்டவட்டமாக மறுக்கப்படுகிறது. மேலும் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டவர்களால் பொருத்தப்பட்ட ஜெனரேட்டர் மற்றும் போக்கஸ் லைட்டுகள் கூட்ட நெரிசலில் ஆஃப் ஆனது என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. முன்னதாக தவெகவின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு 27/9/25 அன்று கரூர் ஈரோடு ரோடு வேலுச்சாமிபுரத்தில் காலையில் 12 மணிக்கு மேல் உரையாற்ற உள்ளார் என்றும், வேலுச்சாமிபுரம் நெரிசலான பகுதி என்பதால் மக்கள் கூட்டம் அதிகமாக வரும் என்பதாலும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதி தலைவர் பேசும் பொழுது குறிப்பிட்ட நேரம் மட்டும் மின்சாரத்தை நிறுத்தம் செய்து தரும்படி கடிதம் 26/9/25 என்று பெறப்பட்டது. அவருடைய கோரிக்கையானது அன்றே மறுக்கப்பட்டு விட்டது. பாதுகாப்புக்காக நம்ம ஆஃப் பண்ணோம், ஆஃப் பண்ணிட்டு திருப்பி கொடுத்துட்டோம்.
அப்ப அவர் பேசுறப்ப கரண்ட் இருந்துச்சு.
இருந்தது, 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 இருந்தது.
இப்ப அது அவர் வரதுக்கு முன்னால நடந்தது, அவர் வரும்போது இல்ல. அவர் வரதுக்கு முன்னால அவங்க அந்த மாதிரி முயற்சிகள்லாம் பண்ணாங்க. மரத்து மேல ஏறினாங்க, டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறினாங்க. மரத்து மேல ஏறினா மரத்தோட வெயிட் தாங்க, லைன்ல விழுந்துருவாங்க, அது ரொம்ப சீரியஸான சூழ்நிலை போயிருங்கிறதுனால ஆஃப் பண்ணிட்டு போலீஸ் காவல்துறையோட அனுமதியை உதவியை வாங்கி அவங்களை இறக்கி விட்டுட்டு திருப்பி சப்ளை கொடுத்தோம்.
தொடர்ந்து அவங்க மரத்து மேலே தானே மேடம் இருந்தாங்க. நீங்க சொல்ற கருத்து முரணா இருக்கு. அவங்க தொடர்ந்து மீட்டிங் முடியிற வரைக்கும் மரத்து மேலே இருந்ததுக்கான ஆவணங்கள் இருக்கு, ஃபுட்டேஜ் இருக்கு. ஆனா நீங்க இறக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மின்சாரம் கொடுத்தீங்கன்னு
லைனை விட்டு நகண்டு
சரி,
சொல்றது
வந்துட்டாங்கன்னா கொடுத்துட்டோம் சார்.
எப்படியோ இப்ப இல்ல
ஒரு முன்னுக்கு பின் முரணா இருக்கு.
லைன்ல அவங்க எல்லா இடத்துலயும் தான் சார் ஏறினாங்க.
இல்ல இந்த பாயிண்ட் எல்லாமே கண்டிப்பா கமிஷன்லயும் கேட்பாங்க. Let them answer.